Again welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின தகவல் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னுமே நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணலன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய போனஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து PLUKON அப்படிங்கிற வெப்சைட் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். PLUKON அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டுங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் நல்ல earnings அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியும். இந்த வெப்சைட் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லாவே ரன் ஆகக்கூடிய வெப்சைட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நாற்பத்தி நாலு நாட்கள் இன்கம் கிடைக்கும். டோட்டல் இன்கமாக ஆயிரத்தி பத்து ரூபா ஏர்ன் பண்ணலாம். டெய்லி இன்கமாக இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிறது ஏர்ன் பண்ணலாம். அதே நீங்கள் two thousand five hundred invest பண்ணுறீங்கன்னா அதே ஃபார்ட்டி டூ டேஸ் இன்கம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸும் மொத்தமாக ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற earnings எடுக்க முடியும். இந்த வெப்சைட் ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டுங்க. இந்த வெப்சைட்ல நீங்க நல்ல earnings அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களால எடுக்க முடியும். இந்த வெப்சைட் இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு நல்லாவே ரன் ஆகக்கூடிய வெப்சைட்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு நாற்பத்தி நாலு நாட்கள் இன்கம் கிடைக்கும். டோட்டல் இன்கமா ஆயிரத்தி பத்து ரூபா ஏர்ன் பண்ணலாம். டெய்லி இன்கமா இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிறது ஏர்ன் பண்ணலாம். அதே நீங்க two thousand five hundred invest பண்றீங்கன்னா அதே ஃபார்ட்டி டூ டேஸ் இன்கம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸும் மொத்தமாக ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற earnings எடுக்க முடியும். ஸோ இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து சின்ன லெவலில் மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஐநூற்றி அறுபது ரூபாக்குள்ள இந்த பேக் மட்டுமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டீம் கமிஷன் அப்படிங்கிறது எப்படி கொடுக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஐநூற்றி அறுபது ரூபாக்குள்ள ப்ராடக்ட்டை ஒருத்தவங்கள பை பண்ண வைக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு first member first day join பண்ணும்போது நூறுரூவாயும், அதே டே வந்து ரெண்டாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி ஐம்பதும், அதே நாளில் மூணாவது நபர் ஜாயின் பண்ணும்போது இரநூறும், அதே எக்ஸ்ட்ரா போனஸாக நூற்றி ஐம்பது ரூபாயும் கிடைக்கும். அதாவது ஒரு நாளில் ஒரு மூணு பேரை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற earnings கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ அது போக வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து இன்விடேஷன் போனஸை சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக இதில் உள்ள மந்த்லி சேலரி பற்றி பார்த்துடலாம். அதாவது பி மெம்பர் பி லெவலில் வந்து அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். அடுத்ததாக சி பிளஸ் டியில் கண்டிப்பாக டுவெண்ட்டி மெம்பர் இருக்கணும். அப்போ தான் வந்து மந்த்லி சேலரி டூ தௌசண்டும் டீம் மந்த்லி சேலரி டூ தௌசண்டும் நீங்கள் எடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டென் பீப்புள் வந்து பியில் இருக்கணும். அதே வந்து சி பிளஸ் டியில் ஃபார்ட்டி பீப்புள் இருக்காங்க அப்படின்னா டோட்டலாக five plus five ten thousand நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? வீக்லி சேலரி போனஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது இந்த வீக்ல நீங்க மூணு நபர்களை இன்வைட் பண்ணிருக்கீங்க. அதாவது ஐநூத்தி அறுபது ரூபாக்குள்ள ப்ராடக்டை உங்களுக்கு டென் டேஸ் இன்கமா கொடுக்காங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு ரூபான்னு சொல்லி பத்து நாட்களுக்கு இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா இன்கமா கிடைக்கும். அதே ஐந்து நபர்களை இன்வைட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஐநூத்தி அறுபது ரூபாக்குள்ள ப்ராடக்டை இருபது நாட்கள் வந்து உங்களுக்கு கொடுக்காங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி டோட்டலா நானூத்தி அறுபது ரூபா இன்கம் கிடைக்கும். அதே பத்து நபர்கள் ஜாயின் பண்ணா நாற்பத்தி நாலு நாட்களுக்கு இந்த இன்கம் கிடைக்கும் ஆயிரத்தி பத்து ரூபா, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து இதை வந்து கொடுக்காங்க, ஓகேங்களா? அதாவது ப்ராடக்டே வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி மண்டே வந்து நீங்கள் இந்த சேலரியை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே போல் என்னோட சைட்லேருந்து எவ்வளோ போனஸ் கொடுக்க அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட சைட்லேருந்து இந்த வெப்சைட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சைட்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் நான் என் சைட்லேருந்து கொடுக்க போகிறேன். அதே போல் கம்பெனி சைட்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போனஸ் கிடைக்கும். டோட்டலாக வந்து ஐநூற்றி அறுபது ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஜஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல வெப்சைட்டு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்லாம் உங்களுக்கு வேணும் வித் என்னோட சைட் போனஸோட வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys. Fifty rupees அப்படிங்க.